ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என்னை காக்கும் அன்னையே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கு இப்படி நடப்பதற்கு என்ன தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம். தங்கமே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் ஒரு ரகசியத்தை உன் வாராகித்தாய் சொல்லட்டுமா? கேள், புரியும் உனக்கு. ஆச்சரியப்படுவாய், வியந்து போவாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கும் இப்படி நடப்பதற்கும் உன்னுடைய அவசர முடிவுதான் காரணம். என்ன தாயே எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்க வேண்டாம். நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். கொஞ்சம் நிதானமாக யோசித்து விடு, பொறுமையாக முடிவெடுத்து விடு. ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்துவதால் நீ அவசர அவசரமாக முடிவெடுக்கிறாய், வேண்டாம். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு வெகு தூரம் சென்று விடு. நகன்று விடு என்று கூட சொல்ல மாட்டேன், வெகு தூரம் சென்று விடு. அவர்களுக்கு நீ எந்த பதிலையும் தரக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கும். அந்த வலி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்திவிடும். அது கோபமாக காட்சி அளித்துவிடும். கோபத்தில் வார்த்தை என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாது. வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது. அவர்கள் எப்படியும் இருக்கட்டும், நீ வார்த்தையை உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்டுக்கோ, வார்த்தையை கட்டுப்படுத்திக்கோ, வார்த்தையை வெளியில் அவசரப்பட்டு விட்டு விடாதே. கோபமாக காட்சியளிப்பதோ வாய் வார்த்தை வருவதோ உன் தவறு இல்லைதான். ஆனால் அது கோபமாக வெளிப்படும் போது கோபம் தவறல்ல, அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவதுதான் தவறு என்று சொல்கிறேன். உன்னை அவர்கள் கோபத்துக்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள். உன்னை வெளியே அவதூறாக பேசுவார்கள். உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் தான் உன் வாராகித்தாய் சொல்கிறேன். கோபம் வரும்போது ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே என்னை காக்கும் அன்னையே என்று உச்சரித்துக்கொள். என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உன் மனதை நான் சரி செய்து விடுவேன். நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று கோபமா என்மேல் என்றுதானே கேட்கிறாய்? வாராகித்தாயே என் மீது கோபமா என்றுதானே கேட்கிறாய்? நான் கோபப்பட மாட்டேன். என்னை என் உயிராகத்தான் உன்னை நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி நான் கோபத்தால் காயப்படுத்துவேன்? என்றுமே என் பிள்ளையிடம் கோபப்பட மாட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், என்றுமே என் பிள்ளையிடம் கோபப்பட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காக நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் வருத்தப்படுகிறேன். உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான், அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள்.
உனக்கு உன் வழி, எனக்கு உன் வழி புரிகிறது. ரணத்துக்கு மருந்து தருகிறேன். எனக்கு என் பிள்ளை மற்றவர்கள் போல் பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பதுதான் முக்கியமான ஒன்று. உனக்காக உன்னை எல்லாவுமாக பாதுகாத்து அன்பால் அரவணைப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நீ இதுவரை அனுபவித்த சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் இந்த வாராகி தாயின் நெஞ்சை பிழிகிறது. மற்ற எல்லாவற்றிலும் நாம் கேட்டதை கொடுத்தாள் என் தாய். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் என் தாய் காக்க வைக்கிறாளே என்று நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று எண்ணி விடாதே. உனது வினைகளெல்லாம் முடியும் தருவாயிலும் அது எப்படி அப்படியே இருக்கும். இனி அப்படி இருக்க விட மாட்டேன். என் ஆசீர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. எனவே நீ இனி உற்சாகமாக இருக்கப் போகிறாய். நீண்ட வருடங்களாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகிறது. உன்னை அதற்கு தகுதியாக்கி விட்டேன். நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன். கண் விழித்து எழுந்து நீ ஆச்சரியத்தை நிச்சயமாக நாளை காலைக்குள் கான்று விடுவாய். மாறாத நிலையான உயிர்வதை துன்பம் போல இருக்கும் உனது இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல கலையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமோ என்று சந்தேகப்படும் அளவுக்கு உன் சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என அனைத்தும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்திருக்கும். இதைத்தானே என் பிள்ளை நீ எதிர்பார்க்கிறாய். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அப்போதும் அழுவாய். என்ன ஆச்சரியப்படுகிறாயா தங்கமே? என் தாயை நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விட்டாயே நீ என்ற மகிழ்ச்சியில் அழுவாய். பொறுத்திருந்து பார், அனைத்து அற்புதமும் நடக்கப் போகிறது. ஏன் இந்த வாழ்க்கையில் இத்தனை குழப்பம் என்றுதானே கேட்கிறாய்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகிறாய் நீ சொல்லு? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாக ஆகப் போகிறது. உன் வாழ்க்கை கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கை கவலைப்பட்ட அளவுக்கு இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதி மட்டும்தான்.
உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாத இருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் இந்த தாய் வசிக்கிறேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன், கேட்டுக்கோ. காயப்படுவது நீ மட்டும் இல்லை, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்தும் உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கையை எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ அதை போலவே தான் நானும் உன் மனதை ரணப்படும்படி பேசியவன் காயத்திலிருந்து உன்னை நான் காப்பேன். ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. இப்போது சில விஷயங்களை புரியவே நான் எவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன் என்று மட்டும் பார். உன் வேண்டுதலுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதக்கூடாது. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை. யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதான். அதுபோலவே உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன். இது நான் என்ற உனக்கு தரும் பயிற்சி. கவலைப்படாதே. உன் மனதில் இருக்கும் அத்தனை கவலைகளையும் களைத்தெறிந்து விடுவே. மனதில் அனைத்தையும் பூட்டி வைத்து கொள்ளாதே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.